பல தளங்கள்ல வந்து இவருக்கு வந்து இவரை வந்து கிரிட்டிசைஸ். ஒரு அரசாங்க தளத்துல வந்து இந்த அரசாங்கத்துக்கு பிடித்தமில்லாத ஒரு நபர். இன்னும் சொல்ல நாகாலாந்துல வந்து அந்த அளவுக்கு தவறு செய்தனால வந்து இவரை வந்து மாற்றுறாங்க. அங்க நாகாலாந்து வந்து ஓடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து RN ரவி வருது. அந்த மாதிரி ஒரு நபரை வந்து தமிழ்நாட்டுக்கு கவர்னரா போடுறாங்க. இது என்ன ஆட்சின்னு கேட்கறேன் நான். என்ன மாதிரி ஒரு அரசாங்கம்னு கேட்கறேன் நான். இவருடைய கெரியர் என்ன? நார்த் ஈஸ்ட் வடகிழக்கில் இருக்கின்ற தீவிரவாதிகளை கண்டறிந்து அவர்களுடைய கேரக்டர்ஸை படித்து இந்த ஒவ்வொரு குரூப்பும் இப்படி இருக்கு, இதுதான் அவருடைய வாழ்க்கை பணி. இந்த வாழ்க்கை பணி செய்ததுக்கு பிறகு நாகாலாந்துல வந்து NSCN ஓட ஒரு நெகோசியேஷனுக்காக இவரை வந்து அனுப்புறாங்க, சமரச பேச்சுவார்த்தைக்கு அனுப்புறாங்க. அதை கம்ப்ளீட்டா சொதப்பி விட்டாரு. அப்போ அவருடைய வாழ்க்கை பணியில செய்த அந்த அந்த என்டையர் ஸ்டடி இருக்கு இல்லையா, அவருடைய என்டையர் லைஃப் டைமே வேஸ்ட்டுங்க. அவர் என்ன செய்தார்? வட இருக்கிற மிலிட்டன்ஸை படித்தார். அங்க போயிட்டு ஒரு சமரச பேச்சுவார்த்தை முயற்சி நடக்கிறது. அந்த முயற்சியிலிருந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இவரை அங்கிருந்து துரத்தி அடிக்கிறாங்க. அரசாங்கமே வேற வழி இல்லாமல் இந்த இவரை வந்து ரிமூவ் பண்ணுது.